போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுபு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திலங்கும் ஒரு சிவ ஆதித்தன் தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் ஆதீனக்குறவர்களுடைய நல்லருளாலும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆதியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆதியோர், கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னா திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர்கள், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மீகளாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஒங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதோட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் முதல் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 14, ஆறாம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, திருவாதிரை விண்மீன் நாளை காலை அதிகாலை 6 மணி வரை. இன்று குரோதி ஆண்டு பிறப்பு முதல் நாள். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 712வது திருக்குறள். இடைதெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடைதெரிந்த நன்மையவர்.
சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. தலம் திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகால் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மலையாரறிவித்திரள் மாமணியுந்தி குலையார கொணண்டெற்றியோர் வெண்ணை வடவால் கலையாரல் உட்கன்னியராடும் துறையூர் தலைவாகுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நல்ல நல்லதோர் நாகம் கொண்டாட்டுவர் வல்லர் வல்வினை தீர்க்கும் மருந்துகள் பல்லிலோடு கையேந்தி பலிதிரி செல்வர் போல் திரு நாகேச்சரவரே. அறிவாழ்த்தாய நாயனார், கணநாத நாயனார், விரல்மிண்ட நாயனார், மயிலம் சிவஞான பாலசித்தர், திருஞான சம்பந்தர், ராமானுசர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர், மோதி சித்தர், சடைய நாயனார், மாணிக்க அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. ஒல்லிது உள்ள கதிக்காமிவனொளி வெள்ளியானுரை வேற்காடு உள்ளியாருயர்ந்தாரிவ் உலகினில் தெல்லியாரவர் தேவரே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை முனையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 51. அந்நிட்டை நீயும் அடைதற்கு ஊன் உயிர் பின்னத்தை முன் உணர்ந்து உந்தீபர பேதமே நீங்கிடு என்று உந்தீபர. அந்தாதி. தருவாய் சிவகதி தாழ்மலர் வணிவேன் வருவாய் தமிழ்மறை மந்திர நெறிதரு குருவாய்ப் பேரூர் கோயில் கொண்டு அருள் பெருமான் இன்புகழ் பேசிட துணிவேன்.
என ஓதி துதித்து போற்றி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிளையந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயவே. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று சித்திரை முதல் நாள், அம்பேத்கர் பிறந்த நாள் ஆகிய நாள்களிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பொன்னுசுகி, சத்யா, கல்பனாவின் தோழி பிரியதர்சினி, மோனிசாவின் அண்ணன் நாகேந்திரகுமார், கபிலாவின் தோழன் வினோ, தமிழரசி, காயத்ரி தேவியின் தோழி காயத்ரி, அலுவலக விஜயகுமாரின் மகள் வணிகவியல் தீபிகாவின் அண்ணன் ரகு ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் பகை ஒழிந்து நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிடம் அன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் மாமரை முனிவர் வாழி மரகத வள்ளியோடும் பாமரு பட்டி மனுவல் போற்றும் பட்டிநாயகனார் வாழி, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழி, பூமழி நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று தொகையடியார் வழிபாடு பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் கோயிலிலும் நடைபெறுகின்றது. இன்று குரோதி ஆண்டு சித்திரை முதல் நாள் ஞாயிறு போற்றும் வழிபாடு பொங்கலிட்டு செய்யப்படுகின்றது. அதிலும் திருமஞ்சனம், பேரொளி வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.